அதிமுகவிலே இணைந்த வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்கள். நண்பர்களை, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவை இரண்டரை கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக மாற்ற வேண்டும் என முடிவெடுத்து அதற்குரிய வேலைப்பாடுகளில் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சமீபத்தில் நடந்த என்டிஏ கூட்டணி விழாவில் கூட நமது டிடிவி கூட அதிமுக கூட்டணியிலே இணைந்திருந்தார் அப்படிங்கிற தகவல் கூட நம்ம அனைவருமே பார்த்திருப்போம். அவர் அதிமுக கூட்டணியிலே இணைந்தது பலருக்கு மிகப்பெரிய வைத்தறிச்சலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வைத்தியலிங்கம் அதிமுகவிலே இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் ஒரு காலத்திலே வெளிவந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் வைத்தியலிங்கம் தவறாக திமுகவிலே இணைந்து கொண்டார். திமுகவில் இணைந்த பிறகு உண்மையான அதிமுக ரத்தம் ஓடக்கூடிய அந்த தொண்டர்கள் பூராமே, அதாவது வைத்தியலிங்கத்துக்கு ஆதரவுகளை கொடுத்த அந்த நபர்களுக்கு பூராமே மிகப்பெரிய ஒரு கோபத்தை தான் ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. அதிமுக இணைந்திருந்தால் பரவாயில்லை, ஏன் எந்த ஒரு கட்சியிலுமே இணையாமல் ஓபிஎஸ்ஸின் பின்னால் இருந்தால் கூட பரவாயில்லை. அதற்கு மாறாக திமுகவிலே இணைந்து விட்டாரே வைத்தியலிங்கம், அவரை நம்பி நாம் சென்றோம், நம்மை நடாற்றிலே விட்டுவிட்டு திமுகவிலே அவருக்கும் அவருடைய மகனுக்கு பதவி கிடைக்க வேண்டும், மகனுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்க வேண்டும் என்பதற்காக திமுகவிலே இணைந்து விட்டாரே வைத்தியலிங்கம் என சொல்லி நேற்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வைத்தியலிங்கத்துடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமியிலே அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுகவில் கூட இருக்கக்கூடிய யாரும் திமுகவின் பக்கம் இணைவதற்கு வாய்ப்புகள் என்பது குறைவு. ஏனென்றால் அதிமுக உடம்பு அதிமுக காரன் உடம்பிலே ஓடுவது அதிமுகவுடைய ரத்தம். அதன் காரணமாக திமுகவின் பக்கம் போவதற்கு அவர்களுக்கு மனம் என்பது வராது. அப்படித்தான் பார்த்தீங்கன்னா சமீபத்திலே ஓபிஎஸ்க்கு ஆதரவுகளை கொடுத்த ஒரு முக்கியமான தலைவர் திமுகவிலே இணைய போகிறேன் அப்படின்னு அறிவிப்பை கொடுத்தார். அவர் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய தாய் ஒரு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டார். அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய புகைப்படத்தை உன்னுடைய அலுவலகத்திலிருந்து தூக்கி எறிய போகிறாயா என ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டதற்கு அவர் மனம் வருந்தி அழுது கொண்டே பேட்டிகளை கொடுத்தார். நான் அரசியலிருந்தே ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன், ஆனால் திமுகவில் மட்டும் இணைய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டிகளை கூட கொடுத்திருந்தார். அதை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அப்படித்தான் வைத்திலிங்கம் திமுகவிலே தஞ்சமடைந்திருக்கிறார். அதுவுமே தன்னுடைய மகனுக்கு ஒரத்தநாடு தொகுதி என்பது வேண்டும், எனக்கு இன்னொரு தொகுதி என்பது வேண்டும் என பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்த பின்புதான் நமது வைத்தியலிங்கம் நேரடியாக திமுகவில் இணைந்திருக்கிறார். அப்படி திமுக இணையக்கூடிய அந்த வேளையிலேயே அவருக்கு ஆதரவுகளை கொடுத்த அந்த ஆதரவாளர்கள் அந்த நபர்களை மறந்து விட்டுத்தான் திமுகவில் இணைந்திருக்கிறார். அப்படி மறந்த கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் நேரடியாக தஞ்சை ஒரத்தநாடு தொகுதியில் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் எடப்பாடி பழனிசாமியிலே அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலும் சரி அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்திலும் சரி வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.